கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். அநேகர் இந்த நிகழ்ச்சி மிகுந்த பிரயோஜனமா இருக்குன்னு சொன்னீங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் நம்ம 12வது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். தாவீது அவன் நெருக்கத்தின் சூழ்நிலையில ஆண்டவரிடத்துல ஏறெடுத்த ஒரு 4வது ஜெப சங்கீதம். இன்றைக்கு தியானிப்பதற்கு ஆதாரமாக நான் 5வது வசனத்தையும் 7வது வசனத்தையும் வாசிக்கிறேன். ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்து கொள்ளுவீர். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் ஏழை எளியவர்கள் விடும் பெருமூச்சுக்கு எழுந்தருளுகிறாராம். அவர்களை சுகமாக தங்க பண்ணுவேன் சொல்லுகிறார். அவர்களை நான் காத்து கொள்ளுவேன் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஏழைகள் மீது கரிசனை உள்ளவராயிருக்கிறார். ஏழை எளியவர்களுக்கு ஆண்டவர் இறங்குகிற தேவனாயிருக்கிறார். அவர்கள் விடும் பெருமூச்சுக்காக நான் எழுந்தருளுவேன், அவர்கள் விடுகிற பெருமூச்சை நான் கேட்பேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நான் ஏழையா இருக்கிறேன், நான் வறுமையில இருக்கிறேன். என் வறுமையின் நிமித்தமாக நான் ஒரு இடத்திற்கும் செல்ல முடியவில்லை. என் பிள்ளைகளுடைய காரியத்தை கவனிக்க முடியல. என்கிட்ட எனக்கு அந்த அளவுக்கு சத்துவம் இல்லை. என்னுடைய பிள்ளைகளுடைய திருமணம் நடத்த முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, என்னுடைய வழக்கை தீர்க்க முடியலைன்னு சொல்லி தனியா உங்க மனசுக்குள்ள நீங்களே அழுது கொண்டு இருக்கீங்களாமா? என் தன்னுடைய இருதயத்துக்குள்ள வைத்து வைத்து தினமும் ஆண்டவரிடத்துல அழுது அழுது நீங்க கூப்பிட்டு கொண்டு இருக்கீங்கள. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்காக எழுந்தருளுவேன், உன்னை சுகமாய் தங்க பண்ணுவேன், உன்னை காத்து கொள்ளுவேன் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, வேதத்துல கூட ஒரு ஏழை பெண்மணி, ஒரு விதவை, அவள் குடும்பத்துல கடன், அவள் கடன் பட்டு அவள் கடனை எப்படி அடைப்பதென்று தெரியவில்லை. கடன்காரன் நாளைக்கு வந்து அவளை அடிமையாய் கொண்டு போய் விடுவான் என்ற பயத்தோடு கூட அவள் எலிசாவிடத்துல போய் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். எலிசா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு உன்னிடத்துல என்ன இருக்குன்னு கேட்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிறார், ஒரு கூட என்னதாயா இருக்கு, வேற ஒண்ணுமே என்கிட்ட இல்ல, அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீ உன்னுடைய வீட்டு பக்கத்துல இருக்கிற எல்லார்ட்டையும் போய் பாத்திரங்களை வாங்கி உன் வீட்டுக்குள்ள வைத்து நீ அதை முழுவதும் இந்த எண்ணெயை வார்த்து அதை நிரப்புன்னு சொல்லுகிறார். அதே போல அவளும் வீட்டுக்கு போய் அவன் அயலானிடத்துல எல்லாம் பாத்திரங்களை வாங்கி அவள் வீடு முழுவதும் அந்த எண்ணெயை வார்த்து பாத்திரங்களை நிரப்பினாள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவளுடைய கடன் தீரும் மட்டும் அந்த எண்ணெய் நிரம்பிற்றது. அவள் கடன் தீர்ந்து அவள் வாழ்நாள் எல்லாம் ஜீவனம் பண்ணும் அளவுக்கு ஆண்டவர் அவர் குடும்பத்துல ஒரு அற்புதத்தை செய்தார். அவள் வறுமையை மாற்றினாள். அவள் கடன் பிரச்சனையை ஆண்டவர் தீர்த்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்களும் இதே போல சூழ்நிலையில இருக்கீங்களா? நான் கடன் வாங்கி கடன் வாங்கி என் குடும்பம் கடன் பாரத்தினால தவித்து கொண்டிருக்கிறது. என் குடும்பம் முழுவதும் வறுமையினால சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஏழையாவே இருக்கிறேனே, ஏழையாவே பிறந்தேனே, ஏழையாவே மரிக்க போறேனே என்று ஒவ்வொரு நாளும் உங்க இருதயத்துல நினைத்து அழுது கொண்டிருக்கீங்களாமா? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக அவர் மனம் இறங்குகிறார். உங்களுடைய பெருமூச்சு அவர் கேட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவரிடத்துல நீங்க கேட்கும் பொழுது ஒரே நாள் ராத்திரி இரவுல அவருடைய வாழ்க்கையை மாற்றின தேவன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலும் இருந்து உயர்த்துகிற தேவன். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய சூழ்நிலை என்னவா இருந்தாலும் ஆண்டவராலே நிச்சயமாய் இன்று அதை மாற்ற முடியும். ஆண்டவரை கூப்பிடுவீங்களா? ஆண்டவரை நீங்க கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்களுக்கு இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஏழை எளியவர்களுடைய பெருமூச்சை நீங்க கேட்டு அவங்களுக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. அவங்க மேல கரிசனை உள்ளவர்களா இருக்கீங்கப்பா. தேவன் நீங்க உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு யாரெல்லாம் வறுமை நிமித்தமாக நான் அழுகிறேன்னு சொல்லி பெருமூச்சோடு கூட உங்களை கூப்பிடுறாங்களோ ஏசப்பா, இன்னைக்கு நீங்க அவங்களுக்கு இறங்குங்கப்பா. நான் அவர்களுக்காக எழுந்து அருளுவேன் என்று சொன்ன என் கர்த்தாதி கர்த்தர் எழுந்தருளும்படிக்காய் செபிக்கிறோம் அப்பா. எல்லா வறுமைகளும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல மாறும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. எல்லா தரித்திரங்களும் மாறும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. தம்முடைய பிள்ளைகளை தேவன் அப்பா நீங்க ஆசீர்வதிக்கும்படிக்காய் செபிக்கிறோம் அப்பா. ஆபிரகாமையும் ஈசாக்கும் யாக்கோபையும் ஆசீர்வதித்த தேவன் அப்பா தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படிக்காய் நான் செபிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நான் ஏழையா இருக்கேன்னு சொல்லி உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீங்க. ஆண்டவருடைய பார்வையில நீங்க விலையேற பெற்றவர்களா இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்க பக்கத்துல இருந்து உங்களை அரவணைத்து கொள்ளுகிறார். உங்களை சுகமாக தங்க பண்ணுகிறார். உங்களை காத்து கொள்ளுகிறார். ஒருபோதும் நான் ஏழை என்று நீங்க நிச்சயமாய் வருந்தவே வருந்தாதீங்க. ஆண்டவர் உங்க குடும்பத்துல அற்புதத்தை செய்வார். God bless you.